ஹலோ, நான் தான் உங்கள் நெல்லை வேலை பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம டிவிகே தளபதி விஜய் அண்ணனுக்கும் நம்ம mansoor ali khan இருக்கார்ல, அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த பதிவு. வீடியோ ஃபுல்லாக வரணும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோ போகலாம். அப்புறம் இந்த டிவிகே கட்சியை பற்றி விஜயை பற்றி நம்ம mansoor ali khan அவர்கள் வந்து விஜய் அண்ணனை ரொம்ப தாக்கி பேசியிருக்காரு. இதை வந்து நம்ம வணக்கண்டா மாப்பிள்ள வீடியோவை போட்டிருக்காரு. இப்படி வந்து விஜய் அண்ணனை பேசியிருக்காரு வச்சிருக்காரு. இது அதை தான் பேசுகிறோம் வீடியோவில். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி லியோ படத்துலலாம் நம்ம mansoor ali khan நடிச்சிருக்காரு. ரெண்டு மூணு படத்தில் நடிச்சிருக்காரு விஜய் படத்தில், அது வேறு விஷயம். இப்போ வந்து இதை வந்து வணக்கண்டா மாப்பிள்ள வீடியோ போட்டு என்ன கேட்காருன்னா, எதுவும் பெட்டி கிட்டி கை மாறிட்டா வாங்கிட்டீங்களா, எதுக்காக திட்டுறீங்க வைக்கிறேன்னு சொல்லி கேட்காரு. வணக்கண்டா மாப்பிள்ள பங்காளி அருண்குமார் பங்காளி, உங்களுக்கு இந்த பதிவு நானும் சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் வந்து தேவையில்லாத வேலை தலையிடுறீங்க. உங்களுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே இல்லை. அரசியலை பற்றி பேசி போய் தான் வாட்டர் கம்பெனிக்கு வந்தாங்க, வாட்டர் சர்வீஸுக்குலாம் ஐம்பது பேர் பார்த்தீங்களா இல்லையா? திருப்பி தேவையில்லாமல் வந்து பேசி நடக்காதீங்க. வணக்கண்டா மாப்பிள்ள அருண்குமார் பங்காளி, உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். ஏதோ நான் உங்கள் நல்லதுக்கு தான் எப்பவுமே சொல்லுவேன், கெட்டது எதுவுமே சொல்ல மாட்டேன். தேவையில்லாமல் அரசியல் தலையிடாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் நடிகர் நடிகர் அதை தாண்டி ரெண்டு பேருமே ஒரு அரசியலில் இருக்காங்க. அரசியலில் ஒரு ஒரு பதவிக்காக போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க எதுவும் பேசி போகிறாங்க. இன்றைக்கி அடிச்சுக்கிடுவாங்க, நாளைக்கு குடிக்கிடுவாங்க, பேசிக்கிடுவாங்க. இதில் நீங்கள் வந்து தேவையில்லாம மூக்க நுழைக்காதீங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏதோ சொல்கிறேன், அவ்வளோதான், புரிஞ்சுக்கோங்க. நமக்கு எதுக்கு யார் வம்பு எப்படி போனால் போகிறாங்க, நமக்கு என்ன, நம்ம என்ன காசாக பணமாக வாங்க போகிறோம்? நம்ம உழைச்சாதான் சாப்பிட போகிறோம் நண்பர்களே. அதனால் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் நம்ம பேப்பர் ஐடி இரநூத்தி நாற்பத்தி ஏழு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.